Hi guys, it's me stupid. இன்றைக்கி இந்த நீயும் நானும் அப்படின்ற ஒரு எபிசோடில் நேற்று நடந்த நீயா நானால என்ன டாபிக் பேசுனாங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, நேற்று பேசின டாபிக் என்ன அப்படின்னா, தங்கிலீஷை யூஸ் பண்ணுறவங்க, இன்னொரு சைடு இருக்கவங்க தங்கிலீஷை வெறுக்கிறவங்க, இதுதான் டாப்பிக்கு. ஸோ கோபிநாத் ஏன் தங்கிலீஷை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத தங்கிலீஷ் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னவங்க சைடு கேட்டிருப்பாங்க. அதுக்கு அந்த சைட்லேருந்து வந்த ஆன்சர்ஸ்லாம் என்னென்னா, எனக்கு இப்போ நான் நோட்ஸ் மேக் பண்ணுறேன், இல்லை நான் ஏதோ ஒரு கவிதை எழுதுகிறேன், இல்லை நார்மலாக மொபைலில் சேட் பண்ணுறேன், ஸோ அந்த இடத்துலலாம் எனக்கு தங்கிலீஷ் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சில பேர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எனக்கு இந்த தமிழில் ல ர நா இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது ப்ரொனவுன்சேஷன் சேமாக இருந்தாலும் பட் அதோட வேர்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது, அந்த இடத்துல எனக்கு ஒரு மிஸ்டேக் ஆயிடுது, அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் தங்கிலீஷ் யூஸ் பண்ணுறேன் நிறையா இடத்துல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பேசுகிறப்ப அதில் மிஸ்டேக்ஸ் தெரியாது, பட் டைப்பிங்லேயோ இல்லை எழுத்து வடிவில் எழுதும் போதோ அதில் மிஸ்டேக்ஸ் வரும், அதை அவாய்ட் பண்ணணும். ஸோ வந்து நான் தங்கிலீஷை வந்து சூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் சில பேர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் வந்து ஒர்க் பண்ணுற பிளேஸ் வந்து கார்ப்பரேட்டு, அங்கே வந்து ஃபுல்லி இங்கிலீஷும் கிடையாது ஃபுல்லி தமிழும் கிடையாது, நான் பேசுகிற தங்கிலீஷ் ரெண்டு பேருக்குமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது, ஸோ வந்து நான் இதை சூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சில பேர் எனக்கு தமிழும் தெரியும் இங்கிலீஷும் தெரியும் தங்கிலீஷும் தெரியும், ஸோ எந்த இடத்துல அதை யூஸ் பண்ணணுமோ அக்கார்டிங் டு அந்த பிளேஸில் வந்து நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. மேக்ஸிமம் இந்த சைடில் இருந்த பீப்புள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எனக்கு தங்கிலீஷ் ஈஸியாக இருக்குது, யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, அதனால நான் இதை சூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ தங்கிலீஷை வெறுக்கிறவங்க இதுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஆல்ரெடி தமிழ் ஆர் இங்கிலீஷ் இப்படின்ற மாதிரி ஒரு பழம் இருக்குது, நீங்கள் ஏன் காயாக இருக்க ஒரு தங்கிலீஷை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதாவது ஸ்ட்ரைட்டாக இது கேட்டிருக்க மாட்டாங்க, பட் அவங்க சொல்ல வர கான்செப்ட் இதாக தான் இருந்திருக்கும். ஸோ தங்கிலீஷ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ அவங்க ஏன் தங்கிலீஷ் யூஸ் பண்ணக்கூடாதுன்றதை இப்படி சொல்கிறாங்க அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பொதுவாகவே எந்த ஒரு விஷயமும் புழக்கத்தில் இல்லாமல் போச்சு அப்படின்னா அது வந்து சுத்தமாகவே இல்லாமல் போயிடும். அப்படி ஒரு விஷயம் இருந்ததுக்குரிய ஒரு அடையாளமே இல்லாமல் போயிடும். ஆல்ரெடி தமிழோட புழக்கம் நம்மக்கிட்ட இல்லாமல் போய் இங்கிலீஷ்னு ஒன்று ஆட் ஆயிருக்கு, இப்போ தங்கிலீஷ்னு ஒன்று புதுசாக ஆட் ஆகுதே, ஸோ இது மூலயமா தமிழுக்கு ஏதோ டேஞ்சர் ஆகுமோ அப்படின்ற ஒரு பயத்தை இவங்க வந்து தங்கிலீஷ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று தமிழ் யூஸ் பண்ணு, இல்லைனா இங்கிலீஷ் யூஸ் பண்ணு, ஏன் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுற, அதை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த சைடில் இருக்கவங்க இன்சிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டு தமிழ் சம்மந்தப்பட்ட சீஃப் கெஸ்ட் வந்திருப்பாங்க. அவங்க என்ன பேசியிருப்பாங்கன்னா, அந்த தங்கிலீஷ் யூஸ் பண்ணியிருப்பாங்களே அவங்கள தான் தங்கிலீஷ் யூஸ் பண்ணுறது தப்பு, ஸோ அதை யூஸ் பண்ணாதீங்க, தமிழை மட்டும் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த தங்கிலீஷை வெறுத்தவங்க கூட தமிழ் ஆர் இங்கிலீஷ்ன்ற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. பட் இவங்க வந்து தமிழை யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ கடைசி வரை தங்கிலீஷ் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி தான் ஷோ எண்ட் ஆயிருக்கும். Okay, now it's time for my opinion. தங்கிலீஷை நான் யூஸ் பண்ணுறேன், அதுதான் என்னோடய பேச்சு மொழியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தவறு ஒரு கமெண்ட் சொல்லியிருப்பார். ஆக்சுவலாக அவர் சொன்னது கரெக்டு. ஏனென்றால் நாம் அனைவரும் தமிழை இப்பொழுது முழுமையாக பயன்படுத்துவது இல்லை. நமக்கு எவ்வாறு எவ்வளவு எப்படி தேவையோ அதற்கு ஏற்றாற்போல் நாம் தமிழை பாதியாகவோ முழுமையாகவோ பயன்படுத்தி கொள்கிறோம். ஏன்னா நம்ம யாரும் தமிழை ஃபுல்லாக யூஸ் பண்ணல, நமக்கு ஏத்தாப்புல சேஞ்ச் பண்ணி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதைத்தான் ஒரு பேச்சு மொழின்னு சொல்லியிருப்பார். நான் ஃபஸ்ட்டு சொன்ன லைனுக்கும் செகண்டு சொன்ன லைனுக்கும் பைபாஸ் பண்ணி கிரியேட் ஆன ஒரு விஷயம் தான் இந்த Tanglish அப்படின்ற ஒரு விஷயம். இதைத்தான் அவரும் சொல்லியிருப்பார். பேச்சு மொழியில் நம்ம பேசுகிறது ஒரு ஃபுல்லான தமிழே கிடையாது. நம்ம பேசுகிறப்பயே Tanglish மாதிரி இருக்க ஒரு தமிழை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். இந்த கமெண்ட் சொன்னவர் வந்து சினிமாவில் ஏதோ ஸ்டோரி எழுதுறவர் போல. ஸோ கோபிநாத் வந்து அவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பார். அது என்ன அப்படின்னா, இப்போ தங்கிலீஷில் நீங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதை வெற்றிமாறன், மிஷ்கின், ராம் இவங்ககிட்ட போய் காட்டியிருப்பீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பார். அஃப்கோர்ஸ் காட்ட முடியாது. Because எதை அவங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்களோ அந்த லாங்குவேஜ்லேயோ இல்லை அந்த டைப்பில் தான் நம்ம அதை ப்ரெசென்ட் பண்ண முடியும். அவங்க அவங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சு ஒரு விஷயத்தில் நம்ம அதை போய் பண்ணோம் அப்படின்னோம்னா கன்ஃபார்ம் ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது விக்ரம் படத்தோட ஸ்கிரிப்ட்னு சொல்லி ஒன்று ரிலீஸ் பண்ணியிருப்பாங்களே, அதில் இருக்க ஒரு பேஜ் தான். இதில் தமிழ், இங்கிலீஷ், ஹாஃப் தமிழ் இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் அந்த ஸ்கிரிப்டு ரெடியாக இருந்திருக்கும். நான் ஏன் இதில் ஹாஃப் தமிழ்னு மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, போயிருந்தப்போ அப்படின்னு சொல்கிறது ஹாஃப் தமிழ், போயிருந்த பொழுது அப்படின்னு சொல்லும்போது தான் அது ஃபுல் தமிழாகவே கன்சிடர் பண்ணுவோம் நம்ம. ஓகேவா? So it's all depends upon the person who give and receive. But ஏன் கோபிநாத் இந்த கொஸ்டினை அந்த டைமில் கேட்டார் அப்படின்றது தெரில. சிம்பிள், நம்ம இப்போ ஒருத்தவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கும் அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும், கரெக்டாக? இல்லைன்னா நம்ம பண்ணுறது அவங்களுக்கு புரியாது.
Do you consider yourself an atheist? நீங்க atheist consider பண்றீங்களா? நான் ரிலிஜியஸ் நீங்க? Are you religious? நீங்க religious personally?
புரியல என்ன கேட்குறது.
ஃப்ரெஞ்ச் பீப்புள்ஸ்கிட்ட போய் தமிழோட ஸ்பெஷாலிட்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஃப்ரெஞ்சில் தான் சொல்ல முடியும். அப்போ தான் அவங்களுக்கு புரியும். ஸோ Tanglish யூஸ் பண்ணுறவங்க நாங்கள் தமிழும் யூஸ் பண்ணுறோம், இங்கிலீஷும் யூஸ் பண்ணுறோம், தங்கிலீஷும் யூஸ் பண்ணுறோம், அக்கார்டிங்லி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியாக சொல்லியிருப்பாங்க. பட் ஆப்போசிட்டில் இருந்தவங்க Tanglish அப்படின்ற ஒரு விஷயமே இருக்கக்கூடாது, அதை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் இன்சிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. Even Gopinath and the two chief guest. ஆக்சுவலாக ரெண்டு பேர் சைடுமே ஒரு நியாயமான ஒரு விஷயம் இருக்குது. Tanglish யூஸ் பண்ணக்கூடாது, அதை வெறுக்கிறவங்களோட கன்சர்ன் எப்படின்னா கொஞ்சம் பொலிட்டிக்கலாக இருக்குது, கொஞ்சம் இல்லை நிறையாவே பொலிட்டிக்கலாக இருக்குது. Because முன்னாடிலாம் தமிழை சங்கம் வச்சு வளர்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்த நிறையா ஜென்ரேஷன்ஸ் வளர்த்த தமிழை படிச்சிருப்பாங்க, யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்படியே ஓவர் the டேஸில் இப்போ மதர் டங் தமிழாக இருக்கிறவங்க கூட அவங்க ஸ்கூலில் சூஸ் பண்ணுற செகண்ட் லாங்குவேஜ் வந்து தமிழாக இருக்க மாட்டேங்குது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஃபால்ட்டாக இருக்குது. இந்த விஷயத்தோட லீட் எங்கே போகுது அப்படின்னா, இப்போ ஸ்கூல் படிக்கிற பசங்களில் மேக்ஸிமம் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தமிழை ரீட் பண்ணவோ ரைட் பண்ணவோ பெருசாக தெரில. இந்த சமயத்தில் தான் நார்த் சைடு இருக்க கவர்மெண்ட் வந்து ஹிந்தியை சவுத் சைடு இன்க்ளூட் பண்ண ட்ரை பண்ணும்போது, ஒருவேளை இது ஆல்ரெடி நிறையா ஹோல்ஸோட வீக்கான ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்கிற இடத்துல ஹிந்தி ஈஸியாக உள்ளே வந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்தோட எக்ஸ்பிரஷன்ஸ் தான் இந்த தங்கிலீஷை வெறுக்கிறவங்களோட ரீசனாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா ஈவன் சீஃப் கெஸ்ட்டாக வந்த ரெண்டு பேருமே தங்கிலீஷை பற்றி பேசுனது டென் பர்சன்டேஜாக இருந்தாலும் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து தமிழோட ஸ்பெஷாலிட்டி, தமிழை இப்படிலாம் இருக்குது, இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சில விஷயத்தை கோட் பண்ணி தங்கிலீஷை யூஸ் பண்ணுறவங்கள தமிழை திருப்பி யூஸ் பண்ணுங்கள், தமிழில் இவ்வளோ தான் இருக்குது, இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கலான்ற மாதிரி பூஸ்ட்டு தான் பண்ணியிருப்பாங்களே தவிர அவங்கள தப்பாக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஈவன் அதில் இருந்த ஒரு சீஃப் கெஸ்ட் வந்து Tanglish யூஸ் பண்ணுறேன்னு சொன்னவங்க சைடே நிறையா புக்ஸ்லாம் கொடுத்துருப்பாரு. என்னை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயம் ரொம்ப சுப்பீரியராக இருக்குது, கிரேட்டஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன் இருக்குன்ற பட்சத்தில் அதை காப்பாற்றி பாதுகாத்து சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அதுக்கு தேவையே படாது. பட் இப்போ இருக்க கவர்மெண்ட்டோ இல்லை அதுக்கேற்றாப்புல நடக்கிற சுச்சுவேஷன்ஸோ இந்த விஷயத்தை சேஞ்ச் பண்ணுறதுக்குரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ வரும்னு பார்த்துக்கிற கட்டாயத்தில் நம்ம வந்து அதை காப்பாற்ற வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ இருக்கோம். ஸோ இதை ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட நிறையா விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்கும். ஈவன் தங்கிலீஷை வெறுக்கிறேன்னு சொல்கிறவங்க பேசின பேச்சு மொழியை நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணிங்கனாலே ஹாஃப் தமிழ் ஹாஃப் இங்கிலீஷ் இருக்க மாதிரி தான் இருக்கும். அவங்களே கிட்டத்தட்ட Tanglish மாதிரி இருக்க ஒரு தமிழை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி Tanglish தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம், இதுதான் எங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கூட போர்டில் போய் அவங்கள எழுத சொல்லும்போது அதிலே நிறையா மிஸ்டேக் பண்ண தான் செஞ்சாங்க. So use your language accordingly. இப்போ தமிழை பற்றி ஒருத்தனுக்கு தெரியணும் அப்படின்ற விஷயத்தில் அவனாக முட்டி மோதி தனியாக ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து கற்றுக்கிடுவான். ஈவன் எந்த விஷயத்தை நம்ம ஃபோர்ஸ் பண்ணி அவனை பண்ண சொல்கிறோமோ அதுதான் அவனுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வெறுப்பை வந்து உண்டாக்கிரும். கோபிநாத் வந்து இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் வந்து போர்டில் எழுதியிருப்பார். நீரை வச்சு ஒன்று சொல்லியிருப்பார். இப்போ அந்த நீர் வந்து தேவை, இன்றியமையாதது, இல்லை வேண்டும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருப்பார். ஆனால் இதில் இந்த எந்த வார்த்தைகள் வேணால் போடலாம், ஆனால் நீரின்றி அமையாது உலகு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொல்லிட்டாரு அப்படின்றத எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பார். இந்த விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது பெருமை. அதை தேவைப்படுற இடத்துல யூஸ் பண்ணால் அதுவே போதுமானது. ஸோ ஓவரால் நேற்று ஷோவில் எனக்கு பட்ட விஷயங்கள் இதுதான். நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க, உங்களோட ஒப்பீனியன் என்ன, சஜஷன் என்ன, நீங்கள் இதை எந்த ஆங்கிளில் பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். I'll see you in the next video. Until then, peace.